நண்பர்களே வணக்கம். இந்த மனப்பிராந்தி பயப்பிராந்தியை விட்டு வெளியில் வந்துட்டோம்னு வைங்க, அப்புறம் நம்ம விஸ்கி விஸ்கி நடக்க வேண்டியதில்லை. என்ன கொஞ்சம் தலை பாரமாக இருக்கும், மனம் பாரமாக இருக்கும். இந்த மன சுமையெல்லாம் குறைக்கணும். அதுக்காக என்ன பண்ணணும்னா, நாம் வியாபாரம் செய்கிறோம் எல்லாரும். அந்த வியாபாரம் வந்து ஒரு அபாரமாக இருக்கணும். அது வந்து பாரம் அபாரம் வியாபாரம்பாங்க. மொதல் பாரமாக இருக்கும், எந்த செயல் செஞ்சாலும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை சீர்படுத்தி செஞ்சோம்னா அது அபாரம். அந்த அபாரமாக செய்யும்போது தான் அது வியாபாரம். அந்த வியாபாரத்துக்கு என்ன தேவை? துலாபாரம்ன்ற தராசு. தராசு மனசில் இன்பம் துன்பம் இருக்க ரெண்டையும் ஈடுகட்டி ஒன்று சேர்த்து டேலி பண்ணி வரணும். அதுதான் வியாபாரம், அதுதான் துலாபாரம். பாரம் அபாரம் வியாபாரம் துலாபாரம். ஈடுகட்டி வருவீரானால் இன்பம் வரலாமே என்றார் ராமலிங்க அடிகளார், பகவான் ராமலிங்க அடிகளார். ஆகவே நாம் ஈடு கட்டுவோம், கூடு கட்டக்கூடாது. கூடு கட்டினாலும் நல்ல வீடு கட்டுவோம் நண்பர்களே.